Hi friends, இன்றைக்கி கேரட் ஜூஸ் எப்படி நல்ல டேஸ்ட்டாகவும் ஹெல்த்தியாகவும் செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு இன்றைக்கி நான் கேரட்டும் தேனும் எடுத்திருக்கேன். இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி எப்படி நம்ம செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல கேரட்டெல்லாம் நம்ம நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இப்போ கேரட்டை கழுவி எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் அதோட காம்பை கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம கேரட்டோட தோலெல்லாம் நல்லா சீவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா சீவி எடுத்தால் தான் ஜூஸ் நல்ல டேஸ்ட்டாக கிடைக்கும். தோல் சீவின கேரட்டெல்லாம் நம்ம நல்லா சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா கேரட்டையும் நம்ம சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துட்டோம். அதெல்லாம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அதோட தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். முதல்ல கேரட்டை தனியாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து கேரட்டை அரைச்சாச்சு. ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். இந்த அளவு கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்க மாதிரி அரைச்சாதான் ஜூஸ் நல்லா புளிய வரும். இந்த மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம ஜூஸை வடிகட்டி எடுத்துக்கலாம். அதில் இன்னொரு கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். கெட்டியாக இருக்கிறதுனால நம்ம கெட்டியாக வேணுனாலும் கெட்டியாகவே வச்சுக்கலாம். இப்போ நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஜூஸ் எல்லாம் நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ அதோட நம்ம தேன் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்தாப்பில் இதில் தேன் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம், இல்லாட்டி வெல்லம் சேர்த்துக்கலாம். அது எல்லாமே நம்மளோட விருப்பம்தான். நான் வந்து இன்றைக்கி தேன் சேர்த்துருக்கேன். தேன் வந்து வெயிட் லாஸ்க்கு ரொம்ப நல்லது. இப்போ நல்லா தேன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், கேரட் ஜூஸ் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு. கேரட் வந்து கண்ணுக்கு ரொம்ப நல்லது. தேன் வந்து வெயிட் லாஸ்க்கு ரொம்ப நல்லது. கேரட் ஜூஸ் குடித்தா நம்ம ஸ்கின் வந்து நல்ல க்ளோயிங்காக இருக்கும். ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். நீங்களும் இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வேறு ஒரு நல்ல டிஷ்ஷோடு மீட் பண்ணலாம். பாய்.